அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை கும்பராசி நேர்களே, கும்ப லக்ன நேர்களே, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? பார்ட் 2. எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா கும்பராசி நேர்கள் குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும் சனி பகவான் ஜென்ம வக்ரக சனியாகவும் இருப்பதனால் பல இன்னல்கள் பல பிரச்சனைகளை சமாளித்து கொண்டு தவிக்கின்றார்கள். ஒரு சில பேருக்கு ஆஃபீஸில் ஒரு நாள் லீவ் போடுறது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஒரு சில பேருக்கு வேலை இல்லாமல் விரக்தியில் அலைகிறாங்க. சில பேர் திருமண வாழ்க்கையை இழந்து ஒரு தனிமரமாக இருக்கிறார்கள். நான் வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது எப்பவும் போயிட்டே இருப்பேன். கும்பராசினியர்களுக்காக இந்த ஆன்மீக பயணத்தில் கும்பராசிக்காரர்களுடைய பிரச்சனை சரியாகணும்னு சொல்லிட்டு ஒரு டீப் அனலிசிஸ் பண்ணி எந்தெந்த கோவில் போனால் பெஸ்ட்டு அப்படிங்கிறத முடிவு பண்ணி கோவில் பயணம் மேற்கொள்கிறேன். ஸோ உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆன்மீக பயணத்தில் உங்களுக்கு நான் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். கும்பராசினியர்களே, இந்த ஜென்ம வக்ரக சனியாக இருக்கட்டும், 2ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும் சரி, 8ஆம் இடத்தில் கேது இருந்தாலும் சரி, அதை உடைத்து தகர்த்தெறியக்கூடிய கோவில்கள் இருக்கின்றது. ஏன்னா எப்பொழுதுமே ஜென்ம சனி அப்படிங்கிறது இல்லாமல் கும்பராசிக்கு 30 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அந்த 30 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும்போது எப்போதுமே ராகு 2ஆம் இடத்துல இருந்ததே கிடையாது. இது ஒரு 50 வருஷம் கழிச்சு தான் இந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கு ஒரு சொல்யூஷன் வேண்டாமா, அதற்கு ஒரு நிம்மதி வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறீங்க. சுய ஜாதகத்தை வச்சு ஜாதகம் பார்க்குறீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்கணும், இதை செய்தால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான வழியை தான் இந்த வீடியோ மூலியமாக சொல்கிறேன். அதே மாதிரி குரு உங்கள் 4ஆம் இடத்துல வக்ரகம் பெறுகிறார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதே நேரத்தில் அந்த மகிழ்ச்சியை தாமதமாக கொடுக்கக்கூடிய அமைப்பும் இப்போது ஏற்படுகிறது. சனி பகவான் வக்ரக பார்வையாக 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் முயற்சிகள் சற்று தோல்வியடையும். சனி பகவான் வக்ரகதியால் 7ஆம் இடத்தை பார்ப்பதினால் திருமணஸ்தானம் சற்று பின்னோக்கும். சனி பகவான் 10வது பார்வையாக வக்ரகத்தை பார்ப்பதினால் உங்களுடைய எல்லா பிஸ்னஸ் ஓரியன்ட் பிரச்சனையும் மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறது நேராக முன்னுக்கு வருவாங்க. உங்களை எப்படியான்னு போட்டு பார்த்துடணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க.
இதுலேருந்து ஒரு விடுதலை அப்படிங்கிறது வேணும்னு நீங்கள் நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த அடுத்த 3 கோவில்கள் அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்க போகுது, அவ்வளோ நல்ல விஷயங்களாக இருக்க போகுது. இதை உலகத்தில் எங்கே இருக்கக்கூடிய கும்பராசினர்களும் எளிமையாக செய்யலாம். இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு மிக மிக உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஜாதகம் தெரிந்து கொள்வதற்கும் உங்களுடைய இந்த மாதிரி டஃப்பான நேரத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஜாயின் பட்டன் மூலியமாக நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக என்னுடைய இண்டிவிஜுவல் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. முக்கியமாக சதயம் நட்சத்திர நேயர்களே, அவிட்டம் 3, 4 பாதம், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கிய இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் என்னதான் தவறு செய்தாலும் தன் தகப்பன் தன்னை தண்டிப்பது போல் உங்களை தண்டித்து கொண்டிருக்கக்கூடிய சனி ஈஸ்வர பகவான் உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய சில கோவில்களையும் கொண்டிருக்கிறார். முதல் நாம் செல்லக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கொள்ளிக்காடு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் ஒரு 8லேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி உங்களுக்கு என்ன செய்யணும்னா ரோடு ஒன்று கட்டாகும். ஒரு சைடு லெஃப்டில் வந்து எட்டுக்குடின்னு கட்டாகும், ரைட்டில் வந்து திருக்கொள்ளிக்காடு கட்டாகும். திருவாரூர்லேருந்து மன்னார்குடியிலேருந்துலாம் டேரெக்டாக பஸ் இருக்குது. ஸோ இந்த திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற கோவிலுக்கு நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை செல்கிறோம். இது பொங்கு சனீஸ்வரர். யார் யாருக்கெல்லாம் ரெண்டாவது ஜென்ம சனியோ அவங்க முக்கியமாக இங்கே போகணும். பொதுவாகவே ஜென்ம சனி அப்படிங்கிறது இல்லாமல் ரெண்டாவது ஏழரை சனி வரவங்க இங்கே போகிறது ரொம்ப விசேஷம். பட் இந்த பொங்கு சனீஸ்வரர் கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கோவில். இங்கு சனி பகவான் கோவிலின் வாயு மூலையில் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். அவர் நின்ற கோலம் இங்கே. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் சனி பகவானை இந்த கோவிலில் வந்து வணங்குபவருக்கு பிரச்சனைகளை நிவர்த்தி செய்கிறார். ஸோ இப்போ கும்பராசிக்காரர்கள் முதல் முதலாக வணங்க வேண்டிய கோவில் திருஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கொள்ளிக்காடு. இந்த கோவிலுக்கு வரவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த குளத்துல அந்த பொறி வாங்கி போட்டால் ரொம்ப நல்லது மீன்களுக்கு. அதே மாதிரி எண்ணெய் தானம் இந்த கோவிலுக்கு செய்தால் மிக மிக நல்லது. விபூதி தானம் செய்தாலும் மிக மிக நல்லது. நான் உங்களுக்காக விபூதி தானம் மற்றும் எண்ணெய் தானம் இந்த கோவிலுக்கு செய்கிறேன். இந்த கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு சிவனுக்கு ஒரு அர்ச்சனை, விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை, இங்கே சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய கருப்பு கயிறு எடுத்து அந்த கோவிலுடைய மரத்தில் கட்டுகிறோம். இங்கே உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா சனி பகவானுடைய பிடியிலிருந்து நிவர்த்தி ஆகிறது என்று அர்த்தம். இந்த கோவிலுக்கு சுற்றி வந்து கோவிலுடைய குபேர மூலையில் ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கோம்.
இந்த ஒரு மணி நேரம் உட்காரும் போது என்ன ஆகும்னா, எந்த ஒரு கும்பராசினியர்களுக்கும் வண்டி வாகன விபத்துக்கள் இல்லாமல் இருக்கும். புதிதாக எந்த விதமான தடைகள் தாமதங்கள் உருவாகாது. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் இந்த பொங்கு சனீஸ்வரர் கோவிலில் ஒரு மாற்றமும் ஒரு முன்னேற்றமும் கண்டிப்பாக நிகழும். எல்லா கும்பராசிக்காரங்களும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு நல்ல பாசிட்டிவான ஃபீலை ஃபீல் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு நம்ம போகிறோம் பாருங்க, அதுவே நம்மளுக்கு அவர் கொடுக்கக்கூடிய பர்மிஷன் அர்த்தம். அந்த பர்மிஷனை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு அதை மதித்து அந்த கோவிலில் நாம் சென்று ஒரு மணி நேரம் இருந்துட்டு வரோம் பாருங்க. இந்த கோவில் நம்மளை 100 வருடம் காப்பாற்றும், நம் ஆயுளை காப்பாற்றும், நம் மனசில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சஞ்சலங்களையும் காப்பாற்றும் என்று தைரியமாக நம்பலாம். இரண்டாவதாக நாம் செல்ல வேண்டிய கோவில். இப்போ நமக்கு ரொம்ப பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2ல் ராகு 8ல் கேது, 2ல் ராகு 8ல் கேது. 2025 ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதே இடத்துல இருக்காங்க. 2025 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு லக்னத்தில் ராகு, 7ல் கேது. 7ங்கிறது பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்துக்கு கேது வந்தால் பெண்களால் தொல்லை, பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம், பெண்களால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் போய் நம்ம மாட்டிக்கலாம், குடும்பத்தில் தேவையில்லாத இன்னல்கள், மறைமுக அசிங்கங்கள், அவமானங்கள் ஏற்படலாம். ஸோ அதிலிருந்து விலக்கு வேணும். லக்னத்தில் ராகு என்ன செய்வார்னா பணவரவை அதிகமாக உண்டு பண்ணுவார். ஸோ இந்த பணவரவு அதிகமாக அதிகமாக என்னாங்கன்னா செலவுகள் அதிகமாகும். இந்த செலவுகள் அதிகமாகும் போது விரயங்கள் அதிகமாக ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை நிவர்த்தி செய்ய முடியாமல் போராடுவோம். குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுவோம், வேலை கிடைக்கலன்னு வருத்தப்படுவோம், விரக்தியின் உச்சத்தில் இருப்போம். பைக்கு வண்டி ஓட்டுறது நாமளாக இருந்தாலும் நம்ம சிந்தனை வேற எங்கேயோ இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடு சந்தோஷமாக இறங்காது. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னா நம்ம மனசு எவ்வளோ துடிக்குதோ, எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறோமோ, நமக்கு ஒரு வேலை, நமக்காக போராடணுங்கும் போது அந்த மனசில் ஒரு வருத்தம் இருக்கும் பாருங்க. அந்த ரணம் சொல்லி அழ முடியாது. கும்பராசினியர்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை அழுதால் கூட, 7 நாள் தொடர்ந்து அழுதா கூட அவங்களால அந்த மன வருத்தம் குறைஞ்சிருச்சான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு கஷ்டம். யாருக்கும் துரோகமும் யாருக்கும் பகைமையும் ஏற்படுத்தவில்லை என்றாலும் பிரச்சனைகள் இவர்களுக்கு உண்டு.
ஒரு வெளிநாடு வேலைக்கு கூட கஷ்டப்பட வேண்டியிருக்கு. உழைச்சா கூட மேலதிகாரிட்டேருந்து காசு வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். எந்த ஒரு செயலுக்கும் ஏற்ற இறக்கங்கள் உண்டு. ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் ஏற்றம் ஒன்று இருந்தால் இறக்கம் 2 மடங்காக இருக்கும். அவ்வளவு கஷ்டம். பாக்கெட்டில் 10 பைசா பார்க்கறது பெரிய விஷயமா இருக்கும். மனசுல உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள்னு மருத்துவராக இருந்தால் கூட கும்பராசிக்காரங்க கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கிறதான் உண்மை. காவல்துறையாக இருந்தாலும் இவங்களுக்கு இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதான் உண்மை. அந்த அளவுக்கு அரசியல் வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி பல போராட்டங்களை சந்திக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு ஒரு ப்ரிகாஷன், ஒரு பாதுகாப்பு உடைய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ஸ்தலம் திருப்பாம்பூரம். இந்த திருப்பாம்பூரம் அப்படிங்கிறது ராகு கேது பரிகார ஸ்தலம். இந்த ஸ்தலத்திற்கு எப்போ வேணால் போகலாம், என்னைக்கு வேணால் போகலாம், நாள் கிழமை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த கோவிலுக்கு சென்று ஒவ்வொரு கும்பராசினியர்களும் வாழ்க்கையில் வளமாகவும் சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் இருக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது வரணும், உடல் ரீதியான பிரச்சனைகள் குறையணும், மன ரீதியான பிரச்சனைகள் குறையணும், குடும்ப சந்தோஷம் அப்படிங்கிறது உருவாகணும், அனைவருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் உயர வேண்டும், குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல மரியாதையும் வேலையும் பணமும் நேரமும் தேவை என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு வேறு என்ன கோரிக்கைகள் இருந்தாலும் இந்த இறைவன்கிட்ட உங்கள் சார்பாக நான் பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய பெயர் நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் இந்த ஆன்மீக பயணத்தின் மூலம் நல்லது நடக்கும்னு நான் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேங்க. அடுத்த ஒரு வீடியோட உங்களுக்கு பிடிச்ச சில இன்ஃபர்மேஷனோட கண்டிப்பாக சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நிறையா வீடியோ போட போகிறேன். ஸோ ஜாயின் பட்டன் மூலியமாக உள்ளே வாங்க. கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.